Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கலங்காதே, நீங்கள் கேட்டதை தர போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு மனவேதனையில் நீங்கள் கலங்கி போய் சோர்ந்து போய் இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எதை கேட்டீங்களோ அதை தரப்போகிறார். நீங்கள் இப்போ யோசிக்கலாம், எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவேன்னு சொல்கிறாரே, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ டைம் வந்து நான் ஆண்டவர் சமூகத்தில் பல வேளையில் பல தேவைகளுக்காக நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இன்னும் நான் கேட்டதை ஆண்டவர் தரலை. என்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தனைகள் தான் நடந்துட்டு இருக்கு. என் வாழ்க்கையில் ஆண்டவர் இன்னைக்காவது நான் கேட்ட காரியத்தை தருவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஆண்டவர் நம்ம கேட்டதை தருவார். இப்போ நம்ம பைபிளில் யோவான் 14வது அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமீன். நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்குறது நடக்கணும் அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்கிறாரு. ஆண்டவருடைய நாமத்தினால எதை வேணாலும் கேட்டால் ஆண்டவர் செய்வார். அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்கிற நாமம். இந்த இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி, ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் கேட்டதை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் கேட்ட காரியங்கள் நடக்கணும்னா ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். ரெண்டாவது, இப்போ உங்கள் வாழ்க்கையில் சரி, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ டைம் ஆண்டவர் இதெல்லாம் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஆனால் நான் நடந்து வந்த பாதைகள், நான் இப்போ நடந்துட்டு இருக்கிற பாதைகள் என் வாழ்க்கையில் கடினமானதாகவே இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். நம்ம வாழ்க்கை, அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு கடினமான வாழ்க்கை தான். கடினமான சூழ்நிலையில தான் நம்ம இருந்துட்டு இருப்போம். அது ஊழியமாக இருக்கலாம், உலக பிரகாரமான காரியங்களாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்குது. அது உங்களுக்கு கடினமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் எப்படி நடப்பேன், இந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் சில டைம் நம்ம புலம்புவதுண்டு. ஏன்னா பாரங்கள் மிகுதியாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்மளுக்கு பாரங்கள், வேதனைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பாரங்களும் வேதனைகளும் நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா ஆண்டவர் நம்மோட இருக்கிறாரு. நம்ம பாரங்களை, நம்ம வேதனைகளை தூக்கி செல்லக்கூடிய அப்பா நம்ம கூட இருந்துட்டு தான் இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போகிற வாழ்க்கை எல்லாமே. ஹல்லேலூயா. நீங்கள் ஊழியம் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம். அழிஞ்சு போகிறது மாதிரி இருக்கும். ஐயோ கடன் வந்து நொறுங்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் ஆண்டவர் கைவிடுவதில்லை. அதுக்காக ஒரு தொழிலை தொடங்கி வச்சுட்டு நான் தொழில் தொடங்கிட்டு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஆசீர்வாதம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடணும், ஹார்ட் ஒர்க் போடணும். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் கைவிடும் தொழிலை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை ஊழியத்தின் பாதையில் முதல் ஸ்டெப்பில் நீங்கள் இருந்தால் வேற, உடனே நம்ம வந்து என்னது பெரிய அளவில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் யோசிக்காதீங்க. அதே போல் ஒரு தொழிலை நீங்கள் தொடங்கியிருக்கீங்கன்னா உடனே நம்ம தொழில் வந்து பெரிய அளவில் வந்துடும் அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சடானி ஒரு பெரிய உயர்வு வருதுன்னு வைங்களேன், அந்த உயர்வு வந்துடுச்சுன்னா அது வந்து என்னது, நம்ம உழைப்புக்கு ஏற்றது இல்லைங்க. சடார்னு ஒரு உயர்வு வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். படிப்படி படிப்படியாக முன்னேற்றம் வரணும். ஏன்னா கஷ்டம்னா என்னன்னு நமக்கு தெரியணும், கவலைன்னா என்னன்னு நமக்கு தெரியணும். வாழ்க்கையில் கஷ்டம் கவலை எல்லாம் இருந்தாதான் அன்னைக்கு நான் கஷ்டப்பட்டேன், இப்படி இந்தந்த பாதையில் நான் கடந்து வந்தேன், ஆண்டவர் அந்த இடத்துலையும் என்னை மகிமைப்பட வைத்தாரு, என்னை கைவிடலை அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் நீங்கள் வளர்ந்த பிறகு அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு முடியும். இல்லைன்னா வச்சடியிலே ஒரு ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வந்துடுச்சுன்னா அந்த கஷ்டம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியாமல் போயிடும். ஆண்டவருடைய மகிமை வர நமக்கு சில டைம் தெரியாமல் போகலாம். அதனால கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பாடுகள் நிறைஞ்ச வாழ்க்கையாக தான் இருக்கும். ஆண்டவருக்கே பாடுகள் வந்தது அல்லவா? பிசாசால ஆண்டவரே சோதிக்கப்பட்டார் அல்லவா? யோபுவோட வாழ்க்கையை பாருங்க. யோபு ஆண்டவரால் தெரிஞ்சு கொள்ளப்பட்ட ஒரு மகன், ஆண்டவருக்கு பிரியமானவன், பல ஆசீர்வாதத்தில் இருந்த அந்த யோபு பிசாசால சோதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில அத்தனை ஆசீர்வாதங்களையும் இழந்த நிலைமையில, தன்னுடைய சரீரம் ஃபுல்லாக பருக்கள் நிறைஞ்ச நிலைமையில காணப்பட்டு ரொம்ப எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில இருந்த பிறகு வர அந்த யோபு ஆண்டவர் மறுதலிக்கலை.
ஆண்டவரை ஒருபோதும் மறுதலிக்கலை, மகிமைப்படுத்திட்டே தான் இருந்தாங்க. கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் யாரை ரெட்டிப்பான நன்மையினால ஆசீர்வதிச்சார்னா யோபுவை. நம்ம வாழ்க்கையிலையும் இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை பாடுகள் நிறைஞ்ச வாழ்க்கை, உபத்திரவங்கள் நிறைஞ்ச வாழ்க்கை. இன்னைக்கு நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறத தருவார், இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு கைவிட மாட்டார், தருவார்னு சொல்லி காத்துட்டு இருந்து ஆண்டவரை மட்டும் நம்பி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலைங்கும்போது நீங்கள் உங்களை அறியாமே ஒரு சோர்வு, ஒரு வேதனை, என்னுடைய வாழ்க்கையில் நான் கேட்குறது எதுவுமே கிடைக்காதா, ஆண்டவர் ஏன் இவ்வளோ நாள் என்னைய இப்படி வெயிட் பண்ண வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வர சில டைம் நம்ம புலம்புவதுண்டு. என் வாழ்க்கையில் ஒரு நன்மைகள் நடக்கணும், அதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி புலம்பி அழுத நாட்கள்ல ஆண்டவர் கரம் உங்க கூட இருந்தது. நீங்கள் சில டைம் வந்து கடினமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த பாதைகளை கடக்க முடியாமல், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற நேரத்தில், என் வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையாகவே இருக்கே, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, வெளிச்சத்தை நோக்கி நான் பார்க்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கதறி அழுத வேளையிலெல்லாம், மனிதர்கள் கைவிட்ட நேரத்துலெல்லாம் ஆண்டவர் உங்கள் கரத்தை பிடிச்சி, கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன், பயப்படாத, நான் உன் தேவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அவர் உங்களை தேற்றினார் அல்லவா? கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் கேட்குறத, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற அந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். கலங்காதீங்க. கலங்கங்களை துடைக்கிற தேவன் அவர், கண்ணீரை துடிக்கிற தேவன் அவர். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி வெகு காலமாக நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கீங்களா, கண்டிப்பாக அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவரை நோக்கி ப்ரேயர் பண்ணும்போது அந்த காரியங்கள், நீங்கள் கேட்குற காரியத்தை ஆண்டவர் தருவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, எது எதெல்லாமோ ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு கேட்டு அப்பா அது நடக்காத பட்சத்தில் சோர்ந்து போய் மனவேதனையில் நான் எத்தனை வருஷம் இதை கேட்டுட்ருக்கேன்ப்பா, என் வாழ்க்கையில் எனக்கு இந்த காரியம் நடக்காப்பா, நீங்கள் கிருபை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளையும் மகனையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த கற்கள், கடினமான கற்கள், கடினமான பாதைகள் மாறி அப்பா நீ அவங்க கேட்ட காரியத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களப்பா நடந்து அப்பா நீர் கர்த்தரிடம் கேட்டேன், கர்த்தர் என்னை கைவிடலை, அவர் என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் அப்பா அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை ஆண்டவர் கண்டிப்பாக தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.